இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்திற்குள் நாம் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். கிறிஸ்துவின் வருகைக்காக நம்மையே தயாரிக்கின்ற ஒரு அற்புதமான காலம். மிகச்சிறப்பாக இந்த காலத்திலே நாம் ஒவ்வொருவரும் பொறுமையோடு காத்திருக்க அழைக்கப்படுகிறோம். காத்திருப்பு என்பது மிக முக்கியமான ஒன்று. நிறைய பேருக்கு காத்திருக்கணும் அப்படின்னாக்கா ரொம்ப கஷ்டம். நம்ம உறவுகளிலே நம்முடைய வீட்டிற்கு யாராவது விருந்தினர்கள் வருகிறார்கள் என்று சொன்னால் ஒரு டைமுக்கு வராங்க அப்படின்னு சொன்னால் அந்த டைமுக்கு வந்துடணும். பத்து மணிக்கு வராங்க அப்படின்னாக்கா நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்போம். அவங்க பதினோரு மணிக்கு வந்தால் நம்ம கொஞ்சம் கோபமாக இருப்போம். பத்து மணிக்கே வரேன்னு சொன்னீங்க, பதினோரு மணி ஆயிடுச்சு, வரவே இல்லையே. அப்படியாக காத்திருப்பது என்பது ஒரு சற்று கடினமான ஒன்று. ஏனென்றால் என்ன நடக்கும், எப்படி நிகழும் என்பது நம்ம யாருக்கும் தெரியாது. இந்த ஒரு சூழலிலே இந்த திருவருகை காலத்தில் இந்த முதல் வாரத்தில் எதிர்நோக்கோடு காத்திருப்பது என்பது மிக முக்கியமானது. எதிர்நோக்கு, நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும் என்கிற ஒரு எதிர்நோக்கு. அந்த ஒரு பின்னணியில் இன்றைய இறை வார்த்தையை நாம் தியானிக்கும் பொழுது இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். இறைவாக்கினர் எரேமியா மிக அழகாக சொல்லுகிறார், நான் தாவீதிலிருந்து நீதியின் தளிர் ஒன்று முளைக்கச் செய்வேன். அவர் மூன்று காரியங்களை செய்வார். என்ன செய்வார்? அவர் நாட்டில் நீதியையும் நேர்மையும் நிலைநாட்டுவார். அந்நாள்களில் யூதா விடுதலை பெறும். இரண்டாவது. மூன்றாவது, எருசலேம் பாதுகாப்புடன் வாழும். இந்த நீதியின் தளிர் முளைக்கும் பொழுது அங்கே என்னவெல்லாம் மாற்றம் நிகழும். ஆகவே காத்திருப்பதினால் நமக்கு ஏற்படுகின்ற ஒரு பலன். இஸ்ரேல் மக்கள் பொறுமையாக காத்திருந்ததனால் அந்த மெஸ்ஸியாவை, மீட்பரை கண்டார்கள். அவர்களுக்கு அவருடைய நாட்டிலே நீதியும் நேர்மையும் கடவுள் நிலைநாட்டினார். யூதா விடுதலை பெற்றது, எருசலேம் பாதுகாப்புடன் வாழுகிறது என்கிற ஒரு அற்புதமான சிந்தனையை இறைவாக்கினர் எரேமியா நமக்கு தெளிவுபடுத்துகிறார். நாமும் காத்திருக்கும் பொழுது நமக்கும் இந்த பலன்களை கடவுள் கொடுக்கிறார் என்பது தெல்ல தெளிவாக இருக்கிறது. இன்றைய இரண்டாவது வாசகத்தில் திருத்தூதர் பவுல் தெசலோனிக்கேயர் திருமுகத்தில் மிக அழகாக சொல்லுகிறார், நாம் தந்தையாம் கடவுள் முன் நீங்கள் குற்றமின்றி தூய்மையாக இருக்குமாறு அவர் உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துவாராக.
நாம் நல்ல நேர்மறையான சிந்தனையோடு இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக காத்திருக்கும் பொழுது நம்முடைய உள்ளங்களை கடவுள் தூய்மைப்படுத்தி உறுதிப்படுத்துகிறார் என்கிற ஒரு அற்புதமான சிந்தனையை இரண்டாவது வாசகம் நமக்கு சொல்லுகிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்திற்கு வரும் பொழுது இயற்கை இவ்வாறு தன்னையே இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக தயாரிக்கிறது என்பதை மிக அழகாக லூக்கா நற்செய்தியாளர் சொல்லுகிறார். பல்வேறு விதமான அடையாளங்கள், இயற்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் எப்படியெல்லாம் அது கிறிஸ்துவை வரவேற்க அல்லது எதிர்கொள்ள தன்னையே தயாரிக்கிறது என்பதை மிக அழகாக சொல்லுகிறார். அந்த ஒரு அடிப்படையில் நீங்களும் நானும் கிறிஸ்துவை எதிர்கொள்ள, கிறிஸ்துவை வரவேற்க நம்மையே நாம் தயாரிக்க அழைக்கப்படுகிறோம். மிக குறிப்பாக இந்த ஒரு தயாரிப்பு காலத்தில் எதிர்நோக்கோடு கிறிஸ்து நம்மை தேடி வருகின்றார். இம்மானுவேல் என்று சொன்னால் கடவுள் நம்மோடு நம்மோடு வாழ வருகிறார், நம்மோடு இருக்க வருகிறார், நமக்குள் ஒருவராக வாழ வருகிறார் என்பதை உணர்ந்தவர்களாக நாம் அவரை எதிர்நோக்கோடு தயாரிக்க, காத்திருக்க, விழிப்பாயிருக்க என நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஒரு சிற்பி ஒவ்வொரு கல்லையும் பார்க்கும் பொழுது அவன் இவ்வாறாக சொல்லிக் கொள்ளுவான், இந்த கல்லிலே ஒரு அழகான தேவதூதன் இருக்கிறான், இந்த கல்லிலே ஒரு அழகான நடன தேவதை இருக்கிறாள் என்று சொல்லி ஒவ்வொரு கல்லையும் பார்க்கும் பொழுது அவனுக்குள் அந்த ஒரு எண்ணம் தோன்றும். அந்த சிற்பிக்கு நெடுநாள் ஒரு ஆசை, இயேசு கிறிஸ்துனுடைய சிற்பத்தை வடிக்க வேண்டும் என்று சொல்லி. அப்பொழுது அவன் ஒரு நல்ல கல்லை தேடி கொண்டிருக்கிறான். இதை கேள்விப்பட்ட ஒரு ஞானி அந்த சிற்பியை தன்னிடம் அழைக்கிறார். அழைத்து, இதுபோன்று நான் கேள்விப்பட்டேன், நீ ஒரு நல்ல கல்லை தேடி கொண்டிருக்கிறாய் ஒரு சிற்பத்தை வடிப்பதற்காக என்று சொல்லி, அந்த கல் என்னுடைய தோட்டத்தில் இருக்கிறது என்று சொல்லி அந்த ஞானி அந்த சிற்பியை தன்னுடைய வீட்டின் பின்புறத்தில் இருக்கிற தோட்டத்திற்கு அழைத்து சென்று அந்த கிணற்றை காண்பிக்கிறார். அந்த கிணற்றிலே அந்த கல் இருக்கிறது என்று சொல்லி சிற்பியும் மிகுந்த ஆவலோடு சென்று அந்த கிணற்றை எட்டி பார்க்கிறான். அந்த கிணற்றை எட்டி பார்க்கும்பொழுது அந்த கிணற்று தண்ணீரிலே தன்னுடைய உருவம் தெரிவதை பார்க்கிறான். அப்பொழுது ஞானி சொல்லுகிறார், கிறிஸ்து உனக்குள் இருக்கிறார், கிறிஸ்து உனக்குள் இருக்கிறார் என்று சொல்லி அந்த சிற்பிக்கு தெளிவுபடுத்துகிறார். ஆகவே கிறிஸ்து நமக்குள் இருக்கிறார் என்பதை பல நேரங்களிலே நாம் மறந்து விடுகிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, அந்த ஒரு தெளிவை தான் இந்த திருவருகை காலம் நமக்கு தருகிறது. ஆகவே தான் இந்த நற்செய்தியிலே அனைத்திலிருந்தும் தப்புவதற்கும் மானிட மகன் முன்னிலையில் நிற்பதற்கு வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள். இந்த விழிப்பாயிருத்தல் என்பது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கடமைகளை சிறப்பாக செய்வது. விழிப்பாயிருப்பது என்பது உறங்காமல் இருப்பது அல்ல, கண் விழித்து கொண்டு இருப்பது அல்ல. மாறாக நமக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை ஒரு நல்ல தாயாக, தந்தையாக, மகனாக, மகளாக, மாணவனாக நாம் எந்த நிலையில் இருக்கிறோமோ அந்த நிலையில என்ன எதிர்பார்க்கப்படுகிறதோ அதை நாம் சிறப்பாக செய்யும் பொழுது நாம் எதற்கும் பயப்பட தேவையில்லை, எதற்கும் அஞ்ச தேவையில்லை. எப்பொழுது கிறிஸ்து நம்மை எதிர்கொண்டு வந்தாலும் அவரை நாம் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். இந்த ஒரு எதிர்நோக்கு, இந்த ஒரு தயாரிப்பு தான் இன்றைய முதல் வாரம் நம்மை அழைக்கிறது. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, திருவருகை காலத்துள் அடியெடுத்து வைத்திருக்கிற நாம் இந்த காத்திருத்தலில கிறிஸ்து வருகிறார், கிறிஸ்து நமக்காக வருகிறார், நம்மோடு வாழ வருகிறார், நமக்குள் இருக்க வருகிறார், நம்மை வழிநடத்த வருகிறார் என்பதை பல நேரங்களிலே நாம் மறந்து விடுகிறோம். ஏதோ கிறிஸ்து பிறப்பு விழாவன்று கொஞ்சம் ஆடம்பரமாக அந்த விழாவை கொண்டாடிவிட்டு அத்தோடு முடிந்து விட்டது என்பது அல்ல. மாறாக கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் நமக்குள் வருகிறார், கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் நம்மோடு இருக்கிறார், நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துகிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். இதுதான் விழிப்பாயிருப்பது என்பது. ஆகவே இந்த முதல் வாரத்தில் நீங்களும் நானும் இந்த ஒரு சிந்தனையோடு விழிப்பாயிருந்து நம்முடைய கடமைகளை, நம்முடைய பணிகளை, நம்மோடு வாழுகின்ற சகோதர சகோதரிகளை அன்பு செய்வதன் வழியாக சிறப்பாக நம்மையே இந்த கிறிஸ்துவின் பிறப்பிற்காக தயாரிக்க தேவையான அருள் வரங்களை வேண்டி தொடர்ந்து இந்த திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமென்.